பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அக்ரியில் வந்து நான் படிக்கலைங்க, ஸ்பெஷலாக படிக்கலைங்க. ஆனால் ஐசிஏஆர் கேவிக்கில் ஒர்க் பண்ணுறப்ப கொஞ்சம் ஒரு வாய்ப்பு கிடச்சிங்க, 1 இயர் கோர்ஸ் படிக்கிறதுல. அதன் மூலமாக சில நாலேஜுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா NPK பற்றி பேச சொல்லிக்கிறார் சாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா NPK கேங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து முதன்மை சத்துக்கள்ங்க.
இல்லை, வேற ஏதாவது வேணும்னாலும்
முதன்மை சத்துக்கள் 3 இருக்குதுங்க. இரண்டாம் நிலை சத்துக்கள் பார்த்தீங்கன்னா 3 இருக்குதுங்க. சிஎம்எஸ், கால்சியம், மெக்னீசியம், சல்பேட்டுங்க. அடுத்து மூன்றாம் நிலை சத்துக்கள் பார்த்தீங்கன்னா 16 நிலை சத்துக்கள் இருக்குதுங்க. உங்களுக்கு தெரியும், ஜிங்க்கு, போரான், காப்பர், துத்தநாகம், இரும்பு சத்து, இதெல்லாம் நிறைய இருக்குதுங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா இதில் NPK பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற என் பார்த்தீங்கன்னா நைட்ரோ ஃபிக்ஸிங் பாக்டீரியாங்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே நைட்ரஜனை கேரியர் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு பாக்டீரியாங்க. நம்ம எல்லா மூலதன சத்துக்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கேரியர் தேவைப்படுதுங்க. அதாவது அவைலபிள் ஃபார்மேட்டுங்கிறாங்க பார்த்தீங்களா. எல்லா சத்துக்களும் மண்ணிலையும் இருக்குதுங்க, நம்மளும் கொடுக்குறோம். அது எடுத்துக்கொண்டே அந்த வேருக்கு சேர்க்கணும் இல்லைங்களா. தலைச்சத்துங்கிற விஷயத்த பயிருக்கும் அந்த வேருக்கும் எடுத்துகிட்டு போய் சேர்க்குற வேலையை வந்து நம்மகிட்ட இருக்கிற நைட்ரஜன் என்னங்கிற நைட்ரஜன் நைட்ரோ ஃபிக்ஸிங் பாக்டீரியா செய்யுதுங்க. அது நல்லா கண் கூட நீங்கள் ரிசல்ட் நிறைய பார்த்துருப்பீங்க. நான் கரும்பு கொடுத்தேங்க மேட்டுக்கடையில் ட்ரிபிள் எஸ்ன்றவருக்கு. அவர் திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருக்கிறாருங்க. அது எனக்கு கொடுங்க, மூணு மூணு செட்டாக கொடுங்கன்றார்.
ஒரு 2 மணிக்கு
ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய டிஏபிங்கிற டி அமோனியம் பாஸ்பேட் அப்படிங்கிறது நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறோங்க. அது கெமிக்கல் இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய வேஸ்ட்டுங்க. அது எவ்வளோதான் நம்ம கொடுத்தாலும் ஒரு லிமிட்டுக்கு மேலே மண்ணும் அக்செப்ட் பண்ணாதுங்க, வேரும் எடுத்துக்காதுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பி பார்த்தீங்கன்னா பாஸ்கோ பாக்டீரியம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாங்க. இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய பாக்டீரியம் ஆகட்டுங்க, நம்ம கூட்டங்கள் இதெல்லாம் வந்து எடுத்துக்கூடிய கொடுக்கக்கூடிய வேலையை இந்த பி செய்யுதுங்க. அது பேர் பாஸ்கோ பாக்டீரியம்னு சொல்கிறோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேங்க. கேங்கிறது வந்து பொட்டாசியம் மொபிலைசிங் பாக்டீரியாங்க. எல்லா மண்ணிலையும் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் அதிகமாக காணப்படுற சத்துன்னு பார்த்தீங்கன்னா சாயில் டெஸ்ட் ரிப்போர்ட் நான் கூட ஒன்று வச்சுக்கிறேங்க வண்டியிலைங்க, என்னுடைய ரிப்போர்ட்டுங்க. அதிகப்படியான சத்து வந்து கே தான் இருக்குதுங்க. கே நம்ம வந்து யாருமே 1700 ரூபா 1750 ரூபா கொடுத்து பொட்டாஸ் வாங்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. ஏன்னா நம்ம மண்ணிலேயே அதிகப்படியான பொட்டாஸ் இருக்குது. மரம் அபரிவிதமாக வளருங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தார் விடும்போது குறைவாக விடுங்க. அதுக்கு என்ன காரணம்னா பொட்டாசை வந்து எடுத்து கொடுக்கலன்னு அர்த்தங்க. நம்ம மண்ணில் இருக்கிற பொட்டாசை தாவரத்துக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலைகளை நம்ம செய்யலைங்க. அப்போ என்ன பண்ணோம்னா நம்ம பாக்டீரியாவை நம்ம கொடுக்கணுங்க. அதுக்கு தான் நம்ம இந்த கே யூஸ் பண்ணுறோங்க. இந்த மூணும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நான் இன்னொன்று ஸ்பெஷலாக நான் உணர்ந்தது பார்த்தீங்கன்னா வேமுங்கிற விஷயம் ஒன்று இருக்குதுங்க நம்மகிட்டங்க. அது வந்து எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட் மாதிரிங்க வேமுங்கிறது. அதாவது வாஸ்குலர் ஏர் பஸ்குலர் மைக்ரோரைசா அப்படிங்கிறது அதனுடைய பேருங்க. அது பார்த்தீங்கன்னா நியூட்ரியன்ட் எடுத்து கொடுக்குற வேலையை பக்காவாக செய்யுதுங்க. தாங்கும் வேர்களையும் ஊக்கப்படுத்துதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உணவு எடுத்துக்கூடிய வேர்களையும், வெள்ளை வேர்கள் நம்ம சொல்லணும்னா ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா வெள்ளை வேர்கள் உற்பத்தியை அது அதிகமாக செய்யுதுங்க.
சன்னியில்.
வெள்ளை வேர் அதிகமாக உற்பத்தி ஆனாவே நமக்கு என்ன பண்ணுதுன்னா நியூட்ரியன்ட்டு சத்துக்கள், நம்ம கொடுக்கக்கூடிய NPK, மக்கு உரங்கள் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கக்கூடியது அந்த வெள்ளை வேர்கள் தாங்க. அது வளரணும்னா நம்ம வேம் கொடுக்கணும் கண்டிப்பாக. இது 3 வேலைகளும் வேம் செய்யுதுங்க. நீங்கள் வேம் கொடுத்த பயிரை பார்த்தீங்கன்னாவே க்ரோத் நல்லாவே இருக்குங்க. வேம் கூட நம்ம அடிஷ்னலாக வேறு ஏதாவது சேர்த்து கொடுத்துருப்போங்க, STIMRICH ஷெட்டு இதெல்லாமே.
அதுவும் வேலை செய்யுதுங்க. நம்ம என்ன நினச்சிக்கோன்னா செட்டு தான் வேலை செய்யுது, வேம் வேலை செய்கிறதுலன்னு நம்ம உணர்ந்துக்கிறோம். ஆனால் அதுவும் சேர்ந்து ஒரு வேலை செய்கிறனால நல்ல ஒரு சத்துக்களை எடுத்து கொடுக்கக்கூடிய வேலை வேம் செய்யுதுங்க. அடுத்து ஜிங்க் பார்த்திங்கன்னா துத்தநாகம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இது. அனைத்து பயிர்களுக்கும் பூக்கும் தாவரங்கள், காய்க்கும் தாவரங்கள், அடுத்தது பார்த்திங்கன்னா மரப்பயிர்களாகுது, எல்லாத்துக்கும் வந்து துத்தநாகம் வந்து ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட்ங்க. துத்தநாகத்தை பார்த்திங்கன்னா இயற்கை வழியாகவும் கொடுக்கலாங்க. அதன் ஒரு பகுதியை தான் நம்ம வந்து இந்த ஜிங்க் வந்து இயற்கையான ஒரு உரமாக நம்ம செயல்படுதுங்க. நீங்கள் அந்த இவர் சொன்னாருங்க சார் வந்து நவீன் சார் வந்து அந்த அம்மை நோய் வருதுன்னு சொல்லியிருந்தாருங்க.
நவீன்
இந்த அம்மை நோய் பார்த்திங்கன்னா எதனால் வருதுன்னா நுண்ணூட்ட பற்றாக்குறைனால தான் வருதுங்க. நுண்ணூட்ட பற்றாக்குறை மேக்ஸிமம் துத்தநாகத்தை நீங்கள் அதிகமாக கொடுத்துட்டாவே இந்த நுண்ணூட்ட சத்தை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிங்க. இவர் சிவசங்கரன்றவர் நம்ம இவர் அவர் இன்னைக்கு வரலிங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஜிங்க்கு தான் வந்து 50 ml ஊற்றி அடித்தாருங்க. அந்த அம்மை நோய் இப்போ இதுனா வரைக்கும் வரதே இல்லைங்க.
ஸ்ப்ரே பண்ணிட்டாரா?
ஸ்ப்ரே பண்ணிட்டாருங்க. 50 ml கொடுத்து 20 லிட்டர் டேங்க்குங்க.
மல்லி செடிங்க, முல்லை முல்லை மல்லி
முல்லைச்செடிக்கு, முல்லைச்செடி மல்லிக்கு முல்லைச்செடிக்குங்க. முல்லைச்செடி கொடுத்ததுனால அது வரதில்லைங்க. ப்ளஸ் அவர் என்ன பண்ணுறாருன்னா 50 ml வந்து இந்த ஒரு 4 நாள் கேப்பில் ரேப்பப்பையும் ஸ்ப்ரே பண்ணுறாருங்க. ரேப்பப் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க, தனித்தனியாக பண்ணணுங்க.
ரெண்டு மிக்சிங் தனித்தனியாக தனித்தனி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா STIMRICH 99. STIMRICH பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வளர்க்கக்கூடிய வேலை செய்யுதுங்க. நீங்கள் விதை விதைச்சிங்கன்னா முளைப்பாக வளர்க்குங்க, முளைப்பாக இருக்கிற செடியை வளர்க்குங்க, செடியாக இருக்கிறது மரமாக வளர்க்குங்க, மரமாக வந்தால் பூவாக கொடுக்குங்க, அடுத்து காயாக கொடுக்குதுங்க. இத்தனை வேலையும் வளர்க்குற வேலையை அது செய்யுதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து தலைச்சத்து அதிகமாக இருக்குதுங்க. தலைச்சத்துனா நம்ம ஊரில் கிடைக்கிற தலைச்சத்து இல்லைங்க, கடலில் கிடைக்கக்கூடிய அந்த பழுப்பு நிற பாசிகளை தான் சேகரிக்கிறாங்க. நான் இதுக்கப்புறம் அந்த பொருளுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நிறையா படிச்சேங்க.
படிச்சிருப்பார்.
அந்த பழுப்பு நிற பாசிகளை கலெக்ட் பண்ணிங்க கடலில், ஸ்பெசிஃபிக்காக தூத்துக்குடி கடல்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ட் பண்ணுறாங்க. இதுக்குன்னே ஒரு குரூப் வேலை செய்யுதுங்க. அந்த சேகரித்து அதை பவுடர் ஆக்கி அதில் இருக்கிற தலைச்சத்து, கடல்லையும் தாவரங்கள் வாழுதுங்க, அந்த தலைச்சத்துங்க அது பார்த்திங்கன்னா தாவரத்துக்கு எளிதாக கிரகிச்சிக்கக்கூடிய பவரை கொடுக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதில் வந்து இன்னொன்று தலைச்சத்துலேயும் வந்து ப்ளஸ்ஸாக வந்து போரான் இருக்குதுங்க. போரான் வந்து என்ன பண்ணுதுன்னா நம்முடைய பூக்கும் பூ எண்ணிக்கையுமே தாவரத்தினுடைய இந்த வாழை எடுத்துட்டிங்கன்னா அந்த சீப்பினுடைய எண்ணிக்கை, இடைவெளி, இதையெல்லாம் வந்து வெயிட்டுங்க. அவர் சொன்னார் சார் வெயிட் அதிகமாக வந்துச்சுன்னுங்க. நீங்கள் வந்து போரானுக்கு மாற்றாக வந்து இதையும் கொடுக்கலாங்க, STIMRICH கொடுக்கலாங்க. 99 பார்த்தீங்கன்னா சார் ஆல்ரெடி சொல்லிட்டாருங்க, 4 விதமான வேலை செய்யுதுங்க.
போரானே வந்து STIMRICH இருக்கிறதுனால நீங்கள் போரான் சத்து தனியாக கொடுக்க வேண்டியது இல்லைங்க.
அது கொடுக்க வேண்டியது
நீங்கள் வந்து ஸ்டிம்ரிச்சை ஏன் கொடுக்கும் பொழுதுங்க காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜனையும் தாவரத்தில் இருக்கக்கூடிய பச்சை தேவைப்படுது இல்லைங்களா, அதையும் ஃபோட்டோசிந்தசிஸ் வேலையை வந்து STIMRICH வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும்.
ஃபோட்டோசிந்தசிஸ்
அதே நேரத்தில் ஃப்ளவரிங் ட்ராப் ஆகாது. பூ உதிருது இல்லைங்களா, சார் சொன்னது பூ பிடிக்கும், உதிராமல் இருக்கணும், அதுதான் காயாக கன்வெர்ட் ஆகும். இதில் இன்னொன்று என்னென்னா சார், ஸ்டிம்ரிச்சில் நீங்கள் அந்த சுவை வந்து இயற்கையான சுவை என்னவோ அதை கொடுக்கும். இப்போது தக்காளின்னா தோற்பும் இருக்கும், இனிப்பும் இருக்கும், புளிப்பும் இருக்கும். இந்த இதை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒரு கொய்யா அப்படின்னா இனிப்பு சுவை, இனிப்பு அதிகப்படுத்தி கொடுக்கும். பச்சை மிளகாண்டாங்க அதை அதிகப்படுத்தி கொடுக்கும்.
காரம்.
நீங்கள் 5 பச்சை மிளகா போட்டு ஒரு சட்னி அரைக்கிறப்போ என்ன காரம் கிடைக்குதோ, நெட்சப்போடைய STIMRICH யூஸ் பண்ணதில் 3 பச்சை மிளகா அந்த காரம் கிடைச்சிடும்.
விஷமும் இல்லை, குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா STIMRICH spray பண்ண காய் தான் ஃபஸ்ட்டு விற்கும். ஏன்னா சைனிங் கரெக்டாக சைனிங் அவ்வளோ.
அடுத்தது Bio 99 பார்த்தீங்கன்னா பெஸ்டிசைடாகவும் யூஸ் ஆகுதுங்க. உங்களுக்கு சார் சொன்ன மாதிரி 4 விதமான வேலையை செய்யுதுங்க. ஸ்ப்ரெட்டிங், பெனட்ரேட்டிங், அதாவது ஊடுருவுறது, பிணைப்பு ஏற்படுது, அதாவது அயனி பிணைப்பும்பாங்க. இப்போ கூட நாங்கள் ஒரு உரம் தயாரிச்சோம். கடல புண்ணாக்கில் கலந்து கொடுக்க சொல்கிறது நம்மளாம் பண்ணிட்டு இருக்கிறோங்க. அதுலேயே வந்து கடல எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அதில் கொடுக்குறது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க சார். கடல எண்ணெயை உடைக்கிறதுக்கு எங்கேயுமே இது இல்லைங்க. அதாவது அந்த அயனிக்களை உடைக்கிறதுக்கு வேறு எந்த விதமான லிக்விடு கிடையாதுங்க. இது வரைக்கும் கெமிக்கல் ஆகட்டும் பயோவில் ஆகட்டுங்க. நம்ம Bio 99 வந்து உடைக்குதுங்க. உடைச்சி பாலாக பண்ணுதுங்க.
மிக்சிங் ஆகிடும்.
அப்போ பாலாக மாற்றுதுன்னா எந்த அளவுக்கு உடைக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் கடல புண்ணாக்கு கொடுக்கும்போது எந்த விதமான சத்து எடுத்து கொடுக்குதோ அதை விட 100% கடல எண்ணெயில் இருக்குது இல்லைங்களா, சக்கையில் இருக்குது ஒரு சத்து, நம்ம எடுக்கக்கூடிய லிக்விட் அதிக விதமான சத்து இல்லைங்களா, கடல எண்ணெய்ங்க. அதை உடச்சி கொடுக்கும்போது நீங்கள் ஒரு 10 வேலைக்கு ஊற்றி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க. அதையே உடைக்கிற வேலையை இந்த 99 செய்யுதுங்க. இவ்வளோதாங்க நான் என்னுடைய அனுபவத்தை.